ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய எங்களுக்கு வணக்கம். இது ஆடி மாத ராசி பலன். ஆடி மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஜூலை 17ஆம் தேதி மாத பிறப்பு ஆடி 1, ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி 18. ஆடி 18 அன்னைக்கு நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு மேற்கொள்ளும்போது பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு சிறப்பை தரும். ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமண வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, எப்படி இருக்க போகுது மகர ராசிக்கு? ராசிநாதன் வக்ர நிலையில் 2ல் இருக்காங்க. அப்போ குடும்பத்தில் தேவையற்ற மனக்கசப்புகளும் உறவுகள்கிட்ட வந்து பிரிவினைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் வந்து நம்ம மேக்ஸிமம் தவிர்த்துறது பெட்டர். குலதெய்வ அனுகிரகம் குறைவாக இருக்குது. அப்போ குலதெய்வ வழிபாடை மேன்மைப்படுத்திக்கிறது சிறப்பு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்கிறது சிறப்பை தரும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். உங்களோட ராசிக்கு 7ல் சுக்கிரன், சூரியன், புதன் இந்த 3 பேரும் இருக்காங்க. ராசிவே பார்க்குறாங்க. அப்போ பலதரப்பட்ட மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் பயணங்கள், வெளியூர் பயணத்தால் நன்மைகள் ஏற்படும். பல யோசனைகள் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த யோசனைகள் மூலம் நன்மைகளும் லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய நல்லதொரு மாதமாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களோட ராசிக்கு 5ல் திரிகோணத்தில் இருக்கார். பூமி, இடம், சொத்து சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். தாயாரால் நன்மைகள் ஏற்படும். படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பில் மேன்மை உண்டாகும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய நல்லதொரு மாதமாக மகர ராசிக்கு நிச்சயமாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. என்னதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நற்பலன்களை சொன்னாலும் கோச்சாரத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனாலையும் அது மேற்கொண்டு இந்த காலம் வந்து விரைச்சனி காலமாக இருக்கிறதுனாலும் ஒரு சில பேர்கள் இந்த நன்மையான சூழ்நிலைகளை உணராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெடுபலன் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருந்தாலும் இந்த மாதம் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கெடுபலன்கள்லாம் ஓரளவுக்கு குறையும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் நிலவும். நல்ல தசாபுத்திகள் ஜாதகத்தில் இருக்கும்போது மேன்மேலும் மேன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் தரும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னாக்கா 7, 8, 9 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன்.